அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். மனித வாழ்க்கையில் வந்து லக்கணம்தான் மிக மிக முக்கியமானது. அந்த லக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அவர்களுக்கு எந்த இடங்கள் வந்து பாதிக்கும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூத்திரம் இருக்கிறது. எல்லாரும் சொல்லுவாங்க, சரலக்கணத்தில் போய் பிறந்தால் பதினொன்று குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு. அது வந்து ஒரு கருத்து தான். பதினொன்று குடையவன் பாதகாதிபதி, ஓகே. அப்போ பதினொன்று குடையவன் என்பவன் யார்? மூத்தோர். சரி, மூத்தோர் இல்லைன்னா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? யார் மேச லக்கணத்தில் போய் பிறந்தாலும் ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், எட்டாம் இடம், ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, இந்த ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று என்ற இடங்களில் ஏதாவது ஒன்று வந்து என்ன சொல்லணும்னா பாதிப்பு வந்து கொண்டே இருக்கும். பதினொன்றாம் இடம் மட்டும்தான் நமக்கு பாதிப்பு என்று சொல்லி வந்து எல்லாரும் வந்து ஒரு கற்பனை கோட்டை கொட்டி கொண்டே இருப்போம். அப்போ ரெண்டாம் இடம் என்பது தனம், அஞ்சாம் இடம் என்பது புத்திரம், எட்டாம் இடம் என்பது ஆயில் நோய், பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானத்தில் பாதிப்பு, சேமிப்பில் பாதிப்பு வந்துடும். அப்போ எப்போ வந்து ஒரு ச இந்த சரலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா, மேசலக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது பொருளாதாரத்திலும் கவனமாக இருக்க வேண்டும், குழந்தை விஷயத்திலும் கவனமாக இருக்கணும், அஞ்சாம் இடத்துல உங்கள் ஆசைப்படுற விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும், உங்களோட காதல் சார்ந்த விஷயம், அன்பு பாசம் சார்ந்த விஷயத்திலும் நீங்கள் கவனமாக இருக்கணும். எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்திலும் ஆயுள் ஸ்தானம் சார்ந்த விஷயம், நோய் நொடி, மனச்சஞ்சலம், பிரச்சனைகள் தன்மைகளிலும் நம்ம வந்து கவனமாக இருக்கணும். பதினோராம் இடம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய லாபஸ்தானம் ப்ளஸ் நம்மளுடைய காரிய வெற்றி ஸ்தானம். காரிய வெற்றி ஸ்தானம். இப்போ இந்த காரிய வெற்றி ஸ்தானத்தை வந்து என்ன செய்ய எவனாச்சும் ஒரு நாள் ஏமா ஒரு நாளைக்கு நம்ம போகிறது எதிர்பார்த்து வந்திருப்போம். சரலக்கணத்தில் போய் பிறந்தவங்க யாராக இருந்தாலுமே சரி தான், இந்த பதினோராம் இடம் என்பது பாதகஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இந்த பாதகம் என்பது என்ன சொன்னான்னா உங்களை வந்து ஒரு நாள் வந்து ஏமாற்றும், உறுதியாக ஏமாற்றும். அதனால் சரலக்கணம், அந்த மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சனி இந்த நாலு பேர்கிட்டையும் கவனமாக இருக்கும். சுக்கிரன், சூரியன், அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா செவ்வாய், சனி, இந்த நாலு பேர்ட்டையும் கவனமாக இருக்கணும். இவர்கள் எப்போ வேணாலும் ஒரு நாளையில் வந்து என்ன சொன்னான்னா சுக்கிரன் ஏமாத்தினானா, சூரியன் ஏமாத்தினானா, அல்லது வந்து செவ்வாய் ஏமாத்தினானா, அல்லது வந்து என்ன சொன்னான்னா சனி ஏமாத்தினானா அப்படிங்கிறத காலையில் ஆறு மணியிலிருந்து இரவு ஆறு மணி வரைக்கும் தான். நைட்டு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து எந்த வித மைனஸும் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வரப்போகிறது கிடையாது. வரப்போகிறது கிடையாதுன்னா என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய வேலை காலமே வந்து என்ன சொன்னால் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஒரு ஆறு மணி வரைக்கும் தானே. அப்போ இந்த சரலக்கணத்தில் போய் மேசலக்கணத்தில் போய் பிறந்தவங்க இவங்ககிட்ட கவனமாக இருக்கும். அதுக்கடுத்து ரிஷபலக்கணம். இந்த ரிஷபலக்கணத்தில் போய் யார் பிறந்தாலும் நீங்கள் என்ன சொன்னா சந்திரனிடம் கவனமாக இருக்கும். ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவங்க சந்திரனிடம் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரனிடம் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா சனியிடம் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து செவ்வாயிடம் கவனமாக இருக்கணும். அப்போ இந்த ஸ்திரலக்கணம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடைய உடைய இந்த லக்கணத்திற்கு இவர்களுடைய லக்கணத்திற்கு மூணு ஆறு ஒம்பது பன்னிரெண்டு கூடையவர்கள் பாதகம் செய்வார். அந்த பாதகம் செய்வார்கள். நீங்கள் ஒரே குறிக்கோளோடு வந்து ஸ்திரலக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய ஆதித்தத்தில் மட்டும்தான் இருப்பீங்க. ஆனால் இந்த நாலு கட்டங்களுக்கும் மூணு ஆறு ஒம்பது பன்னிரெண்டுக்கு இவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கும். நீ இன்றைக்கி இந்த லக்கணத்தை இம்சப்படுத்த போறியா, நான் இன்சார்ஜ் எடுத்துக்கிடவா, இல்லை நீ இன்சார்ஜ் எடுத்துக்கிட்டியா, நான் இன்சார்ஜ் எடுத்துக்க, இந்த நாலு பேரும் எப்பயுமே கூடி பேசுவாங்க. உண்மையாகவே அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ஒரு நாளுடைய தன்மையில் வந்து நீங்கள் எந்த யாரிடம் வந்து ஏமாற்றப்பட போகிறீர்கள், சஞ்சலப்பட போகிறீர்கள் என்பது சந்திரனிடமா, சுக்கிரனிடமா, சனியிடமா, செவ்வாயிடமா அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் வந்து என்ன சொல்ல, இன்றைக்கி யார் நாம் நமக்கு சஞ்சலத்தை கொடுத்தார் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்வது ரிஷப லக்கணத்துக்கு நல்லது. சரி, மிதுன லக்கணத்தில். அப்போ மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து புதனே பாதகாதிபதி, புதன் பாதகா லக்கணமே பாதகாதிபதி. அப்போ லக்கணத்துக்கு நாலு கூடையவன் யார்? அவரும் புதன் தான். லக்கணத்துக்கு ஏழு கூடையவர் யார்? அவர் குரு. லக்கணத்துக்கு பத்து கூடையவர் யார்? அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த ரெண்டு கிரகம்தான். அப்போ மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு புதனும் குருவும் எந்த ரூபத்தில் வந்து என்ன சொன்னாலும் பிரச்சனையை கொடுப்பாங்க. லக்கணத்திற்கு மனச்சஞ்சலத்தை கொடுப்பது புதனா, சுகஸ்தானத்தில் பிரச்சனையை கொடுப்பது அதே புதனா, லக்கணத்திற்கு ஏழுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய குரு பிரச்சனையை கொடுக்க போகிறானா, அல்லது பத்துக்குடையவன் என்று சொல்லக்கூடிய குரு வந்து தொழிலில் பிரச்சனையை கொடுக்க போகிறான். இவர்கள் நித்தம் வந்து என்ன சொன்னால் யாரிடம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா புதனிடமும் குருவிடம் தான். ஏன்னா இந்த நான் உபய லக்கணத்திற்கு ஏழு குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு பொத்தம்பொதுவாக சொல்லிட்டாங்க. ஏழு என்பது என்ன சொல்லலாம்னா உபய லக்கணத்திற்கு வந்து ஏழு குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே என்ன என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு ஒன்று நாலு ஏழு பத்து அப்படிங்கிறது தான் வரும். அப்போ இந்த இந்த ஒன்று நாலு ஏழு பத்து ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். ஒன்றுக்கு நாலுக்கு ஒரு கனெக்டிவிட்டி, நாலுக்கு ஏழுக்கு ஒரு கனெக்டிவிட்டி, ஏழுக்கும் பத்துக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அப்போ இந்த நாலு பேரில் யாராவது ஒரு நாலு பேரில் கிரகங்கள் வந்து என்ன சார் ரெண்டு ஆதிபத்தியம் உடையது தான். கிரகங்கள் ரெண்டு தான் வரும். அப்போ மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தன்னை தானே லக்கணாதி லக்கணாதிபதி ஏமாற்ற ஏமா ஏமாற்றத்தை கொடுப்பாரா அல்லது குருவால் ஏமாற்றப்படுவோமா அப்படிங்கிறத நித்தமும் நீங்கள் கவனம் பண்ணணும். இதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து என்ன சொல்கிறேன்னா கடைசியில் சொல்லிடுறேன். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து அடுத்த சரலக்கணம். அடுத்த சரலக்கணம் வந்து கடகலக்கணத்தில் யார் பிறந்தாலும், கடகலக்கணத்தில் யார் பிறந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று, பன்னெண்டாம் இடம் கிடையாது. அப்போ ரெண்டாம் இடத்திற்குரிய சூரியன் வந்து நம்மளை தனத்தால் ஏமாற்றுவானா, அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆசை என்று சொல்லி இன்றைக்கி ஒரு கணக்கு பண்ணி போகிறோம், அந்த கணக்கு பண்ணி போகிறதை வந்து செவ்வாய்க்கு எடுத்து விடுவானா. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு எட்டாம் இடம், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சனி ஏதாவது வந்து இம்சையை கொடுக்க போகிறானா, அல்லது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் இம்சையை கொடுக்க போகிறானா என்பதை நீங்கள் வந்து ஆழ்ந்து சிந்திங்க. இதுக்குள்ளே தான் உங்களுடைய பிரச்சனை வரும், இதுக்குள்ளே தான் உங்களுடைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது வேறு எங்கேயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து புதிதாக ஒன்று முளைக்காது, புதிதாக ஒன்று முளைக்காது. ஒரு லக்கணத்திற்கு பாதகாதிபதி யார், அந்த பாதகாதிபதியோடைய சப்போர்ட் அதுக்கு நாலு பேர் இருக்கான். நாலு பேர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கெடுக்கக்கூடியவனாக இருப்பான். அப்போ அந்த நாலு பேரில் யார் இன்னைக்கு நம்மளை கை வைக்க போகிறா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து அப்படியே ஆராய்ச்சி தன்மையோடு இருக்கணும். அப்படி ஆராய்ச்சி தன்மையோடு இருக்கும்போது தான் நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எந்த ரூபத்தில் ஒரு ஒரு லக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அந்த லக்கணம் மேசம் அப்படின்னு சொன்னால் யார் யார் அந்த நாலு பேர், ரிஷபத்துக்கு அந்த நாலு பேர் யார், மிதுனத்துக்கு அந்த நாலு பேர் யார், கடகத்துக்கு அந்த நாலு பேர் யார் அப்படிங்கிறது. இவங்க நாலு பேர்த்துக்குள்ளே இருந்தால் நமக்கு வந்து பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக வரும். நம்மளா நம்மளால் அதை சரிப்படுத்த முடியாதா இருக்கும், இல்லைன்னா தோல்வியில் போவோம். அப்போ அப்போ ஏதோ ஒன்று ஒரு நாளில் வந்து நம்மளுடைய நம்ம நம்மளை வந்து நம்மளுடைய லக்கணத்தை வந்து என்ன சொன்னான்னா இம்சைப்படுத்துவதற்கு நாலு பேர் காத்திருக்கிறார்கள். அந்த நாலு பேரில் இன்னைக்கு யார் இம்சையை கொடுத்தது என்பதை நித்தமும் நீங்கள் வந்து சொன்னா டைரியில் குறித்து வச்ச மாதிரி குறித்து வைங்க. அதிகமாக பாடுபடுத்துவது யார் அப்படிங்கிறத பாருங்க, எந்த கிரகம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு வந்து என்ன சொன்னான்னா டாலரேட் பண்ண தெரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து சிம்ம லக்கணம். அதுக்கு சிம்ம லக்கணத்திற்கு எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனைக்குரியது. அப்போ ஸ்திரலக்கணம். அது ஸ்திரலக்கணத்திற்கு என்ன சொன்னோன்னா ஒம்பது குடையவன் பாதகாதிபதி. அப்போ ஒம்பது குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு சொல்லும்போது எப்பயுமே இந்த சிம்ம சிம்ம லக்கணத்திற்கு வந்து அபோக்லிய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு தான் பிரச்சனைக்குரியது. அப்போ மூணாம் இடம் யார்? சிம்ம லக்கணத்திற்கு மூணு குடையவர் சுக்கிரன், ஆறு குடையவர் யார்? சனி. ஆறு குடையவர் சனி. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ஒம்பது குடையவர் யார்? செவ்வாய். பன்னெண்டு குடையவர் யார்? சந்திரன். அப்போ சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் தினமும் சுக்கிரனிடம் கவனமாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து சனியிடம் கவனமாக இருக்க வேண்டும், செவ்வாயிடம் கவனமாக இருக்க வேண்டும், சந்திரனிடம் கவனமாக இருக்க. இவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஆதிபத்தியத்திற்கு வருவாங்க. மூணாம் இடம் என்பது புகழ் கீர்த்தி. ஆறாம் இடம் என்பது என்ன சொன்னான்னா வந்து கடன், கடன் பிரச்சனை, வேலை, தொழில், வே வேலை. அதுக்கடுத்து ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியம். பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன போகம். இந்த நாலில் ஒன்று யார் வந்து இம்சப்படுத்துகிறாங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடுங்க. டெய்லி இருபத்தி நாலு மணி நேரத்தில் இது யாரால் நாம் பாதிக்கப்பட்டோம் அப்படிங்கிறது. நீங்கள் வந்து சிம்மலக்கணத்தில் போய் மட்டும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மட்டும்தான் நமக்கு எதிரி என்று நினைக்காதீர்கள். செவ்வாய் மட்டுமல்ல, செவ்வாயோடைய தொடர்புடையவர்கள் யார் என்று சொன்னால் அதே தொடர்பு யா யார்? மேசம், கடகம், துலாம், மகரம், இவர்கள் ஃபுல்லாகவே ஒரு கூட்டணி நண்பர்கள். இந்த கூட்டணி நபர்கள் எந்த ரூபத்தில் வந்து உங்களை பாதிக்கக்கூடிய கடமைப்பட்டவர்கள். அவர்களிடம் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து யார்? கன்னி. கன்னிக்கு பிரச்சனை ஒன்று நாலு ஏழு பத்து தான். இந்த ஒன்று நாலு ஏழு பத்து கூடையவர் யார்? ஒன்று லக்கணம், லக்கணாதி கன்னி லக்கணத்துக்கு புதன், நாலு குடையவன் குரு, ஏழு குடையவன் குரு, பத்து குடையவன் யாருன்னா புதன். இந்த நாலு பேரில் இவருடைய கேரக்டர் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து லக்கண புதன் வந்து பாதிக்கிறாரா, நாலு குடையவன் என்று சொல்லக்கூடிய குரு பாதிக்கானா, ஏழு குடையவன் என்று சொல்லக்கூடிய குரு பாதிக்கானா, அல்லது பத்து குடையவன் என்று சொல்லக்கூடிய புதன் புதன் பாதிக்கிறானாங்கிறத நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா என்ன சொன்னா, யார் அதிகமாக துன்பம் கொடுக்கா, நமக்கு நாமே துன்பம் கொடுத்துக்கணும். லக்கணம் துன்பம் கொடுக்கிறதா, நாலாம் இடம் என்பது துன்பம் கொடுக்கிறதா, குடும்பம் துன்பம் கொடுக்கிறதா, அல்லது ஏழாம் இடம் துன்பம் கொடுக்கிறதா, பத்தாம் இடம் துன்பம் கொடுக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களே விடை தேடிடும். அதுக்கடுத்து துலா லக்கணம். துலா லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று தான் பிரச்சனை. அப்போ ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனம், ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், ஆசை, பூர்வீகஸ்தானம், எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம். அப்போ பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு இப்போ துலா லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு சொல்லி, இன்றைக்கி நான் துலா லக்கணம். இந்த துலா லக்கணத்திற்கு காலையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒருத்தர் இன்றைக்கி வாரேன்னு சொன்னாங்க. அப்போ வா நேர சனிக்கிழமையே வாரேன்னு சொல்லிட்டான். வாரேன்னு சொல்லிட்டு பணம் கொண்டுட்டு வாரேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ பணம் கொண்டுட்டு வரு வருவது என்ன சொன்னான்னா நமக்கு ரெண்டாம் இடம், ரெண்டாம் இடம் வேலை செய்ய போகுதுன்னு அர்த்தம். அதற்கடுத்து என்ன சொன்னால் லாபஸ்தானம். வருவது ஒரு லாபமான விஷயத்திற்கு வராங்க. நமக்கு பணம் கிடைச்சானே லாபம் தானே. அப்போ ரெண்டு பதினொன்று வந்து அப்படின்ட்டு அப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இப்போ காலையில் வரும்போது என்ன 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 சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் வந்து மோதிரத்திற்காக ஒரு ஃபைவ் தௌசண்ட் அனுப்புகிறாரு. அப்போ ரெண்டாம் இடத்துக்கு அது வந்துருச்சு, தனம் வந்துருச்சு. என்னடா வந்து ஒரு மனுஷன் ஒன்றுமே சொல்லலை, சார் அனுப்பிட்டேன், எப்போ சார் கிடைக்கும் கிடைக்கும் தம்பி அப்படின்னாச்சு. இன்னொரு லேடி வந்து சென்னையிலேருந்து பேசுது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு. சரி ஒரு இவ்வளோ அமௌண்ட் ஆகும் நீங்கள் அனுப்பி வைங்கன்னு அந்த அம்மா உடனே அனுப்பிச்சு. அப்போ அனுப்பி வச்சாச்சு. அப்போ ஓரளவு நம்மளுடைய இன்றைக்கி தேவை வந்து பூர்த்தி ஆயிடுச்சு. அப்போ ரெண்டாம் இடம் என்பது பூர்த்தி ஆயிடுச்சு. இந்த ரெண்டாம் இடத்திற்கு அப்பாற்பட்டு வந்து என்ன சொன்னால் பதினோராம் இடம் இருக்குல்லையா, ஒருத்தர் வாரேன்னு சொல்லிட்டு ஏமாத்துனாங்க பார்த்தீங்களா. வாரேன்னு சொல்லிவிட்டு அந்த கிளைண்ட் வந்து என்ன சொன்னான்னா ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்கிறாங்க. லோ நான் இருக்கிற இடத்துல தான் லோக்கலில் இருக்காங்க. அவர்கள் வந்து அந்த பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கி நமக்கு தேவையான வருமானம் என்பது ரெண்டாம் இடம். அது வந்துட்டு இப்போ மனதில் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, ஆமாம் அன்னைக்கு சனிக்கிழமை வந்து வாரேன்னு சொன்னாங்களே, அது ஒரு ஒரு வரவாக இருக்கு இல்லையா, அப்போ இந்த வரவை வீட்டுக்கு வச்சுட்டு அந்த வரவை சேமிப்பாக வச்சுக்கிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு கற்பனை தான் பண்ணிவிட்டு காரில் வந்திருக்கேன்.
அந்த நபர் வரவே இல்லை, ஃபோன் அடித்தாலும் எடுக்கலை. அப்போ யாரால் பாதிப்பு? இன்னைக்கு துலாலக்கணத்தில் போய் பிறந்தவருக்கு இன்னைக்கு சூரியனால் பாதிப்பு. முடிஞ்சிட்டா ஜோதிடம் வேலை செய்தா. அப்போ இதே வந்து என்ன சொல்கிறான்னா, நம்மளுடைய ரெண்டாம் இடம் வேலை செய்யாமல் போய் அவங்களும் வராமல் போனோம்னா நம்ம இன்றைக்கி வந்து என்ன சொல்கிறான்னா, வாரத்தின் முதல் நாள் வந்து உட்காந்துட்டு எப்படி போகிறது, வீட்டுக்கு பணம் கொண்டு போகணும்ல. அப்போ இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து என்ன சொன்னோன்னா, எந்த ஒரு சரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கும் பணபரஸ்தானம் பிரச்சனைக்குரியது. ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று. அப்போ ஒரு சில நேரங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ரெண்டு அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று நல்லா வேலை செஞ்சு நாலு நாளைக்கு தொழில் இல்லாமல் ஆக்கிரும். தொழில் இல்லைன்னா பணம் வராது இல்லையா? அப்போ இருக்கிற சேமிப்பு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் இவர்கள் இந்த நாலு கிரகத்திடையும் கவனமாக, துலாலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செவ்வாயிடம் கவனமாக இருக்கணும், அதுக்கடுத்து சனியிடம் கவனமாக இருக்கணும், சுக்கிரனிடம் கவனமாக இருக்கணும், அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறேன்னா சூரியனிடமும் கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து விருச்சிக இலக்கணம். விருச்சிக இலக்கணத்திற்கு எப்பயுமே ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மூணு ஆறு ஒம்பது பதினொன்றாம் இடங்கள், மூணு ஆறு மூணாம் இடம். மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய வந்து என்ன சொன்னா வந்து தொழில். மூணு விருச்சிக இலக்கணத்திற்கு என்ன சொன்னால் மகரம். மகரத்திற்கு அடுத்து என்ன சொன்னான்னா வந்து மேசம். மேசத்திற்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒம்பது குடையவன் யார்? ஒம்பது குடையவன் என்று சொன்னால் அதான் மூணு ஆறு ஒம்பது பனி பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய உப இந்த ஸ்தானங்கள், அவோக்கிலிய ஸ்தானங்கள் தான் இவர்களுக்கு பிரச்சனையாக வரும். அப்போ மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய நாம் எண்ணிய எண்ணத்தில் மண் விழுந்துடும் ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தோம். ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒரு தொழில் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருப்பான், அதை மண்ணை போட்டு விடுவான். அதற்கடுத்து என்ன சொன்னால் ஒம்பது குடையவன், ஸ்திரலக்கணத்திற்கு ஒம்பது குடையவன் பாதகாதிபதி அப்படின்னு தானே, அவர் என்ன செய்வார்னா வந்து என்ன சொன்னால் எப்பயுமே அவருக்கு வந்து பெரிய ஆதிபத்தியமுடைய அந்தஸ்து தான். அவர் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து சந்திரன் பாதிக்கப்படு பாதிக்கப்பை கொடுத்து விடுகிறாரா அல்லது சுக்கிரன் பாதி. அப்போ என்ன சொன்னான்னா விருச்சிக இலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து சனி, செவ்வாய், சந்திரன், சுக்கிரன் இந்த நாலு பேருடையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதில் கோச்சாரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, கோச்சாரத்தில் போய் வந்து என்ன சொன்னான்னா இந்த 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 இடத்துல வந்து என்ன சொன்னால் நமக்கு பாதகங்கள் செய்யுங்கிறது நல்லா எந்த மனுஷனாக இருந்தாலும் சரிதான். சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பூரா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பாதிப்பு தான். உபயலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு வந்து ஒன்று நாலு ஏழு பத்து வந்து பாதிப்பு தான். அதற்கடுத்து என்ன சொன்னேன்னா ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொன்னேன், ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு மூணு ஆறு ஒம்பது பன்னிரெண்டு எப்பயுமே பாதிப்பு தான். இந்த இடத்தில் வந்து எந்த கிரகம் வந்து இருக்கிறதோ அது நமக்கு வந்து உணவு கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதா, அது கோச்சார ரீதியாக போய்கொண்டிருக்கும் போது அது வந்து என்ன சொன்னான்னா கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல சந்திரன் போச்சுன்னு வைங்க. இப்போ வந்து ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா இன்றைக்கி நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே உட்காந்துருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மீனத்தில் போய் உட்காந்துருக்கு. இன்றைக்கி வந்து மீனத்தில் தான் சந்திரன் உட்காந்துருக்கார். அப்போ மீனத்தில் சந்திரன் உட்காந்துருக்கும் உட்காந்துருக்கிறார் அப்படின்னு வைங்க. அப்போ மீனத்தில் சந்திரன் உட்கார்ந்துருக்கும் போது வந்து யாருக்கு அதிகமான பாதிப்பு அப்படின்னு சொல்லி வரும்போது உபயலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு வந்து கண்டிப்பாக பாதிப்பு இருக்கும். காரணம் வந்து மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு என்ன சார், சந்திரன் எங்கே போய் உட்காந்துருக்காரு? பத்தில் போய் உட்காந்துருக்காரு. அப்போ இவருக்கு பத்தாம் இடம் பாதகஸ்தான அதிபதி. அதே சமயத்தில் வந்து லக்கணத்துக்கு கன்னி லக்கணமாக இருந்தால் ஏழில் போய் உட்காந்துருக்கார். அதே சமயத்தில் க க மிதுன தனுசு லக்கணமாக இருந்தால் லக்கணத்துக்கு நாலில் போய் உட்காந்துருக்கார். அதே வந்து என்ன சொல்கிறான்னா மீன லக்கணமாக இருந்தால் லக்கணத்திலேயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ அந்த இடம் வந்து இன்றைக்கி ஆக்டிவேஷன், சந்திரன் இருக்கின்ற இடம் ஒவ்வொரு நாளும் ஆக்டிவேஷன் ஆகிட்டே இருக்கும். சந்திரன் தானே வந்து நித்தக்கோள். அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா நம்மளுடைய பாதகஸ்தானம் என்பது நாலு கட்டங்கள் தான். இதில் யாருமே நீங்கள் மாற்ற முடியாது. ஒருத்தர் சொன்னார், ஸ்திரலக்கணத்துக்கு ஒம்பது குடையவன் தானே, ஒம்பது குடையவன் தான், ஒம்பது குடையவன் யார் கூடயுமே தொடர்பாக இல்லாமலா இருப்பான். சரலக்கணத்துக்கு பதினொன்று குடையவன் தானே, பதினொன்று குடையவன் யார்? அந்த பதினொன்று குடையவன் என்ன ஆதிபத்தியமோ அந்த கட்டங்கள் பூரா அவனுடைய தொடர்பில் இருக்கும். உபயலக்கணத்திற்கு வந்து எப்பயுமே இப்போ மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தாச்சுன்னா கன்னி தொடர்பில் இருக்கும். அதற்கடுத்து யார் தொடர்பில் இருப்பா அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து தனுசு தொடர்பில் இருக்கும், மீனம் தொடர்பில் இருக்கும். இவங்களுக்கு இதில் சந்திரன் வரும்போது கண்டிப்பாக பாதிப்பு தன்மைகள் வரும். சரி, இதே இடத்துல வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இப்போ லக்கணத்திலே வந்து புதன் இப்போ வந்து உட்கார்ந்துருக்காருன்னா பாதிப்பை கொடுப்பார். லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல வந்து குரு உட்கார்ந்தாருன்னா பாதிப்பை கொடுப்பார். லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல வந்து என்ன சொல்ற குரு உட்கார்ந்தாருன்னா பாதிப்பு. லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல போய் குரு உட்கார்ந்தாருன்னா பாதிப்பு கொடுப்பார். இப்படியெல்லாம் வந்து ஜோதிடத்தை வந்து அக்கு வேற ஆணி வேற பிச்சா தான் வந்து என்ன சொன்னாலும் உங்களுக்கு எல்லாமே புரியும். அப்போ நீங்கள் எப்பயுமே ஒரு நாளோடைய நிலைமையை வந்து நீங்கள் வந்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், சீர்தூக்கி பார்க்கணும், சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த இடத்துல கிரகம் இருக்குது, நமக்கு பாதிக்கப்படக்கூடிய இடம் அது. சந்திரன் அந்த இடத்துல போய் உட்காந்தாச்சுன்னா கவனமாக இருங்க. இந்த இடம் மட்டும் தானே பாதிப்பு அப்படின்னு இருக்கக்கூடாது. சந்திரன் அந்த இடத்துல இருந்தால், இப்போ ஒரு துலாலக்கணத்தில் போய் பிறந்தவருக்கு சந்திரன் வந்து லக்கணத்துக்கு ஆறில் போய் உட்காந்துட்டார். அப்போ ஆறில் போய் உட்கார்ந்த கிரகம் ரெண்டாம் இடத்தை வேலை செய்ய வச்சிருச்சு. ஆறில் போய் உட்கார்ந்த கிரகம் என்ன செய்யும்? ரெண்டாம் இடத்தை வேலை செய்ய வச்சிடும். ஏன்னா ஆறுக்கு ஆறாம் இடத்தை ரெண்டு ரெண்டுக்கு வந்து என்ன சொன்னா பாக்கியஸ்தானாதிபதி, ரெண்டாம் இடத்திற்கு வந்து ஆறாம் இடம் வந்து பாக்கியஸ்தானாதிபதி, ஆறாம் இடம் வந்து என்ன சொன்னால் ரெண்டாம் இடத்திற்கு வந்து ஒன்பது குடையவனாக வந்துடும்.
ஒம்பது ஒம்பது குடையவனாக வந்துடும். அப்போ இப்படியெல்லாம் ஜோதிடத்தை வந்து பின்னி பிணைஞ்சு பார்க்கும்போது அவங்களுக்கு எல்லாமே நல்லது தெரியும். அதனால் இந்த லக்கணங்கள் இப்படி செயல்படும். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்திற்கு அதே ஒன்று நாலு ஏழு பத்து தான். அதே சமயத்தில் என்ன சொன்னால் மகர லக்கணத்திற்கு சரலக்கணம் இல்லையா, சரலக்கணத்திற்கு என்ன சொன்னால் பதினொன்று கூடையவன் பாதகாதிபதி. அப்போ என்ன சொன்னாங்கன்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்றுக்கு உண்டான கிரகங்கள் பாதிக்கும். அதற்கடுத்து மீன லக்கணம் அதே தான் ஒன்று நாலு ஏழு பத்தாம் குருவா புதனா இந்த ரெண்டு பேர் தானே. இப்படித்தான் வந்து என்ன சொன்னான்னா நம்மளுடைய லக்கணத்தை எப்பயுமே நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா உங்கள் லக்கணம் எப்பயுமே வேலை செய்யும். சில பேர் சொல்லுவாங்க லக்கணமெல்லாம் என்ன சொல்ல ஒரு ஒரு வயசில் வேலை செஞ்சதையா அதோடைய லக்கணத்துக்கு உண்டான ஆதிபத்தியத்திற்குண்டான அது வந்து மூவ் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் உங்கள் லக்கணத்தை வந்து நீங்கள் மாற்றவே முடியாது. அந்த லக்கணத்தில் இருந்தானே இப்போ வந்து கணக்கு போட்டு எடுக்கீங்க. அது வந்து என்ன சொல்கிறேன்னா சில விஷயங்கள் இன்னும் வந்து பேசிக்கொண்டிருக்கும் பேசிக்கிட்டு இருக்கு. இப்படித்தான் வேலை செய்யும். இதில் கவனமாக இருங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களுடைய லக்கணங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனைக்குரியதோ அதை தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கிரகத்தோடைய அந்த கிரகத்தோடைய இடத்திற்கு வந்து சந்திரன் போகும்போது கூட அதற்குண்டான கிரகங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடாது. பாதகம் செய்கின்ற கிரகத்திற்கு பாதகம் செய்கின்ற கிரகங்கள், ஒரு சரலக்கணத்திற்கு பாதகம் செய்யக்கூடியவன் சுக்கிரன், சுக்கிரனுக்கு அடுத்து சூரியன், சூரியனுக்கு அடுத்து செவ்வாய், செவ்வாய்க்கு அடுத்து என்ன சொன்னான்னா வந்து சனி. இந்த இந்த இத்தனை பேர் என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து கண்காணிக்கப்பட வேண்டிய கிரகங்கள். இவர்களை கண்காணித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த கடைசியில் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஆதிபத்தியம் தாமரை மோதிரம் வந்து கண்டிப்பாக வாங்குங்க. தாமரை மோதிரம் வாங்குவது மிக மிக சிறப்பு. வலம்புரி சங்கு வாங்குவது மிக மிக சிறப்பு. ரசமணி வாங்குவது மிக மிக சிறப்பு. இப்போ பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர் வாங்குவது பெரிய யோகத்தை இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட்டுத்தொகை ஒன்பதாவது எண்ணிக்கை வரும். ஒம்பது என்பது வெற்றிக்குரிய நம்பர் தான். அதனால் இந்த வருஷத்தில் வாங்குவது மிக மிக சிறப்பாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.